Hi all, welcome back to my channel. இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு ஒரு கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஹெல்த்தியும் கூட. இதில் வந்து ஃபைபரு, ப்ரோட்டீன்லாம் அதிகமாக இருக்குது, மினரல்ஸும் அதிகமாக இருக்குது, எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் வந்து எல்லாருமே வந்து வாரத்தில் ரெண்டு தடவை வந்து இதை எடுத்துக்கலாம். இதுக்கு நான் மொதல் நாளே கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு வேறு தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுட்டேன். இது குக்கர்லலாம் நம்ம வேக வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா இது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் வந்து பாத்திரத்திலே வேக வச்சுருங்க. இப்போ வந்து வெந்துருச்சு. இதை வந்து ஒரு கரண்டி எடுத்து நம்ம ஒரு பருப்பு எடுத்து கையில் வந்து அழுத்தி பார்த்தோன்னா நல்லா மாவு மாதிரி வந்துடும். அப்போவே நம்ம வெந்துருச்சு அப்படின்னு இறக்கிடலாம். இதை வந்து நம்ம தனியாக வடித்து வச்சுட்டேன் தண்ணியை. இப்போ வந்து நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிப்பு கொடுக்க வேண்டியதுதான். இது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ஏன்னா இது கூட்டுங்கிறதுனால. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை, வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்குனதையும் போட்டுட்டு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம இதில் மிளகாத்தூள் வந்து எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காஞ்ச மிளகா மட்டும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது ஓரளவு வந்து பொன்னிறமாக வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வடித்து வச்சுருக்க கடலைப்பருப்பை இதோடு வந்து கொட்டிடுங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் வந்து அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், வந்து சிம்பிள். இது வந்து ஒரு சுண்டல் மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து ஹெல்த்தியாக வந்து எடுத்துக்கிட்டால் தான் ஓரளவு நம்ம உடம்பு வந்து ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ண முடியும். அதனால் இந்த மாதிரி வந்து பருப்பு வகைகள்லாம் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது சேர்த்துக்கணும். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு தான் எடுத்துக்கணும்னு இல்லை, தனியாக வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் டைமில் கூட இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம உடம்புக்கு கிடைக்க வேண்டிய ஹெல்த்திங்கில் இதுவும் வந்து ஒன்று. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.